பாருங்க, இது காசிமேடு நம்ம வந்திருக்கிறது. இங்கே 16 விளக்குகள் தெரியும் உங்களுக்கு. இந்த 16 விளக்குல வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டு தான். ரீட்டைல் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எல்லாம் நீங்கள் வாங்கவே முடியாது. வாங்கலாம். கூட கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோலேருந்து வரைக்கும் கூட இருக்கும். ஒரு ஒரு கூட ஒரு ஒரு மீன் வந்துட்டு வகை வகையாக பிரித்து வச்சுருப்பாங்க. எல்லாம் மொத்த வியாபாரிகள் தான். 800 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து 1500 3000 வரைக்கும் போகும். மீனோட சைஸை பொறுத்து தான். ஒரு சில நேரத்தில் வந்து ரேட்டு கம்மியாக இருந்து மக்கள் கம்மியாக இருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா 300 400 கூட ஆகிடும். பாருங்கள், எல்லாருமே கூட கூடையாக தான் வச்சுருக்குறாங்க. யாருமே சிங்கிள் பீஸ் எல்லாம் வாங்க முடியாது. 1 கிலோ 2 கிலோலாம் வாங்க முடியாது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லாமே. கடல்லேருந்து இப்போ தான் இறக்குறாங்க பாருங்கள். வாங்க பார்க்கலாம். நம்ம ஒரு ஒரு சைஸ் ஒரு ஒரு மீன் இருக்கும். என்ன கூட என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது கூட எவ்வளோக்கா? இது 400 ரூபா. பாருங்க, 400 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. 200 300 ரூபா கேட்டால் விட கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டு இது பண்ணுவாங்க. இதில் மொத்த விலைக்கு கொடுத்துருவீங்க இல்லைன்னா?
ஆ, ஆமாம்.
மொத்த விலைக்கு கொடுத்துருவீங்க இல்லை? கூட கூட ரேட்டுக்கு.
கூட 1500 2000 இலை இருந்தாக்கா 3000,
ஆ,
2500. இலை இல்லை காப்பிட்டா 1500 கொடுத்துட்றோம்.
எவ்வளோ இருக்கும் இந்த கூட விலை? ஒரு கேஜி எத்தனை கேஜி இருக்கும்?
கேஜி 10 கேஜி இருக்கும்.
10 கேஜி.
10 கேஜி 11 கேஜி.
இந்த ஒரு அண்ணன் இருக்கிறாரு. கடலுக்குள்ளே போயிட்டு எத்தனை நாளைக்கு வருவாங்க, எப்படி மீன் எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்க சாப்பிட்றதுக்கு என்ன, ஏதாச்சும் ஒரு அர்ஜென்ட் ஆபத்துனா அவங்க எப்படி காண்டாக்ட் பண்ணுவாங்கன்னு கேட்கலாம். பேசுங்க. நீங்கள் எத்தனை நாளைக்கு கடலுக்கு போவீங்க, எத்தனை பேர் போவீங்க?
10 பேர் போவோம். ரெகுலராக 10 பேர் போவோம். போகிறது மீன் எவ்வளோ சீக்கிரம் கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் வருவோம். இல்லைன்னா ஒரு 10 நாள் 15 நாள் 15 நாள் ஷார்ப்பாக வீட்டுக்கு வந்துடுவோம். அது மீன் கிடச்சின்னா 5 நாள் 6 நாளுக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம்.
எவ்வளோ தூரத்துக்கு போவீங்க?
போவோம், அது போவோம், காக்கிநாடா கிட்ட போவோம்.
ஆ, சாப்பிட்றதுக்கெல்லாம்?
காக்கிநாடு சாப்பிட்றதுக்கெல்லாம் நாங்கள் 20,000 30,000 ரூபாய்க்கு ரேஷன் போட்டு விட்ருவோம்.
சரி.
நான் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். பொண்டாட்டி பிள்ளை
உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தது, அப்ப நீங்க என்ன செய்வீங்க?
எந்த ஆபத்து வந்தாலும் சரிதான். நம்ம உயிரை ஆபத்து போனால் ஆறு பாரு அங்கே இருக்குது, அது உள்ளே விட்டுடலாம். இல்லையா முடிஞ்சால் வீட்டுக்கு வந்துடலாம்.
இல்ல ஐயா, நீங்க வந்து உப்பு காத்துல வந்து பயணம் பண்றீங்க இல்லையா? அந்த காத்து உங்க உடம்புக்கு எது?
பழகி போச்சு ஐயா.
எத்தனை வயசுல இருந்து நீங்க போறீங்க?
என்னங்க, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வயசுலேருந்து போகிறோம்.
10 வயசுல இருந்து போறீங்களா?
10 வயசுலேருந்து போகிறோம்.
அவ்வளவு துணிச்சலா கப்பல்ல உக்காந்துறீங்க.
ஆமாம், 10 கடலில் கட்டு மரத்துல இருந்து இது வரைக்கும் போகிறோம்.
கடல்ல இது கப்பலா படகா?
10 வயசுலேருந்து போகிறோம்.
ஆ,
அது வந்து பயங்க தெரிஞ்சிடும் எங்களுக்கு.
உங்களுக்கு வந்து பயமோ?
பயமோ அதெல்லாம் இருக்க இருக்க பயந்தா எப்படி நம்ம பிள்ளைகளை வளர்க்குறது, படிக்க வைக்கிறது?
ஓ, 10 வயசுல இருந்து நீங்க இந்த கடல் போயிட்டு வந்துட்டு எல்லா வகையான.
கடலில் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எனக்கு 52 வயசு ஆயிடுச்சு. இது வரைக்கும் 52 வயசு ஆயிடுச்சு.
உங்களை பார்த்தா தெரியலையே. உங்களை பார்த்தா தெரியல.
அதுக்கு என்ன 52 வயசு ஆயிடுச்சு.
நீங்க வந்துட்டு வந்து மொத்தமா இது பண்ணிடுவீங்களா?
மொத்தமாக ஏற்றி வந்து நாங்கள் இங்கே விற்பனை ஆக்கிடுவோம்.
ஓ, மீனை வந்து வகை வகையா பண்ணி
வகை வகையாக பிரிச்சிருவோம். அங்கேயே வகை வகையாக பிரிச்சிருவோம். இந்த மீன் இந்த மீன்
பிரிச்சுட்டு கூட கிலோ கணக்கா கூட கணக்கா?
கூட கணக்கு, கிலோ கணக்கு வந்து ஒரு சில மீன் தான் போகும்.
ஓ, கூடைன்னா என்ன விலை?
கூடனா கூட தான் போகும். அது அந்த இருக்கிற கூட அந்த ஒரு மூங்கில் கூட மாதிரி அது ஐயா ஒரு டைம் விலை போகிற பொறுத்து இருக்குங்க. ஜனம் இருக்கிறத பொறுத்து போகும்.
ஒரு சமயம் 100 போகும், 500 போகும், சொல்ல முடியாது.
500 போகும், ஒரு நேரத்தில் 1000 போகும், நல்ல 200 ரூபா போகும்.
உங்க பசங்க என்ன படிக்கிறாங்க?
ஒருத்தன் காலேஜ் போகிறான்.
ஓகே.
ஒரு பையன் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
அவங்க இந்த தொழிலுக்கெல்லாம் வேண்டாம்.
ஒரு பையன் தொழிலுக்கு போகிறான், என் கூட வரான்.
ஆ, ஆ.
நான் ஒரு பையன் வரான். ஒரு பையன் காலேஜுக்கு போகிறான்.
உங்க வீடு? உங்க வீடு எங்க இருக்கு?
கேவி குப்பம் இருக்குது சங்கர், அங்கே கேவி குப்பம்.
கேவி குப்பமா?
கேவி குப்பம் சங்கர் இருக்காங்களா எம்எல்ஏ, அந்த ஊர்.
யாரு?
சங்கர் எம்எல்ஏ இருக்காங்களா அந்த ஊர்.
சரி சரி, ரொம்ப நன்றி.
என்ன?
இந்த மீன் பேர் என்ன சார்? செருப்பு மீனா? இந்த மீன் பேர் என்னக்கா?
தோல்பார்.
கோல்பாறை.
தோல்பார் தானே?
கோல்பாறையா?
ஆ, தோல்பார்.
என்னக்கா?
சங்கரா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இது யாவும் கொண்டாந்து இப்படி வச்சா?
என்னக்கா? இந்த மீன் பேர் என்னன்னா?
காணாங்கழுத்த மீன். காணாங்கழுத்த மீன். அதுவும் காணாங்கழுத்த மீன். இது வாழை மீன்.
இவங்க எத்தனை மணிக்கு போவாங்க போட்டுக்கெல்லாம்?
இதுவா? இது 10 நாளாச்சு போய்.
பேசுங்க பேசுங்க
இது 10 நாள் ஆச்சு போய்.
ஆ.
இன்றைக்கி தான் வந்திருக்கு. போன ஞாயிற்றுக்கிழமை போட்டு எடுத்தோம். இன்றைக்கி தான் வந்திருக்கு. 10 நாள் ஆச்சு போயிட்டு வந்து 10 நாள் ஆச்சு.
நீங்கள் கடலில் 10 நாள் இருப்பீங்க.
10 நாள் 10 கடலில் 10 நாள் இருப்போம்.
சாப்பாட்டுக்கெல்லாம் அதில் எடுத்துப்பீங்க.
எல்லாமே அங்கே அதிலே தான் இருக்குது. போட்லேயே இருக்குது. எல்லாம் எடுத்துகிட்டு போவோம். ரேஷனு, கேஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவோம். போட்லேயே எல்லாம் சமைச்சு சாப்பிட்ருவோம். அவ்வளோதான்.
சரி, எந்தெந்த வகை மீன் கிடைக்கும் உங்களுக்கு?
எல்லா வகை மீனும் கிடைக்கும்.
ஆ.
எல்லா வகையான மீனும் கிடைக்கும்.
சரி, ஏதாச்சும் சிரமம் ஏற்பட்டால் உங்களுக்கு வந்துட்டு எப்படி
நாங்கள் அதான் எங்களோட சிரமம்னா எங்களுக்கு 1093 நம்பர் ஒன்று இருக்கும். அவங்க ஃபோன் பண்ணோன்னா அவங்க நேவி ஒன்று வருவாங்க. ஏதாவது சின்ன ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும், ஏதாவது யாராவது ஒரு இதாலும் எங்களை அழைச்சிட்டு போயிட்டு ஃபஸ்ட் எய்டு பார்ப்பாங்க. எதாக இருந்தாலும் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க? சாப்பாட்டுக்கு உண்டானது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போய்.
எடுத்துகிட்டு போவோம். எல்லாமே எடுத்துகிட்டு போவோம் நாங்கள்.
சரி, எத்தனை பேர் போவீங்க சார்?
அனைத்து பொருளும் இருக்கும். 10 பேர்.
10 பேர் போவீங்க. 10 நாள் ஆகும்.
10 பேர்.
உங்களுக்கு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி ரேட்டு இது பண்ணி.
ஆமாம், அந்த மாதிரி ரேட்டு.
இப்போ இன்னைக்கு நல்ல மீன் கிடச்சிருக்குன்னு.
ஆ, கிடச்சிருக்கு.
வெறும் காணாங்கத்தி தானா? வாழையும் காணாங்கத்தி.
எல்லா மீனும் கிடச்சிருக்குது. எல்லா வகை மீனும் கிடச்சிருக்குது. ஆ, Okay okay.
நன்றி. இந்த மீன் பேர் என்னன்னா? இந்த மீன் பேர் என்ன?
என்ன என்ன சொல்றது? நம்ம ஆந்திரது
என்ன పేరు? ఏం పేరు ఏమిటి? ఈ చేప పేరు ఏమి?
நம்ம ఆంధ్రాలో అనగా
ఏడాది తీసుకొచ్చారు?
మన ఆంధ్రాలో నుంచి
ఆంధ్ర. ఎంత ఇది? ఎంత ఇది దింజా?
ఇది 600 600.
எவ்வளோண்ணா இது?
இது 250, இது 300. எவ்வளோங்க?
300 ரூபாய். எவ்வளோக்கா இது எறா?
இது அப்படியே 1500 ரூபா.
கொஞ்சம் எடுத்து காட்டுங்கக்கா கையில். இதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க?
டைகர்.
டைகர் எறாவா?
வாங்கண்ணா, எறா சூப்பரா இருக்கு. எறா வேணாமா? சரி, வவால் எடுத்துட்டு போங்க. வாண்ணா, பெரிய எறா எடுத்துட்டு போங்கண்ணா. என்ன வேலைக்கு வாங்கண்ணா, நல்ல பொருள் கொடுத்தா வாங்க மாட்டீங்களா? அதே மாதிரி தான் இருக்கும். எவ்வளோக்கு?